என் உயிரான உயர்சாதி சத்திரியர் இன சொந்தங்களே, இந்த பதிவு வந்து சத்திரியர் இன சொந்தங்களுக்கு தான். இந்த கொ குறிப்பாக இந்த கொங்கு நாட்டு பகுதியில், அப்புறம் வந்து வட தமிழ்நாடு தென் தமிழ்நாட்டு பகுதி இதுலேயும் சரி, நீங்கள் ஒரு தோட்டம் வச்சுருக்கிறீங்க, நீங்கள் ஒரு நிலம் வச்சுருக்கிறீங்க, அதை நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு ஒரு விவ ஒரு பணியாளரை நீங்கள் நீ நியமிக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த முறைகளை நீங்கள் பின்பற்றுங்க. அப்போத்தே நமக்கு பாதுகாப்பு. நீங்கள் இப்போது பல்லடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொலையாகட்டும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர் கொலை பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதே பல்லடம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேர் கொலை பண்ணாங்க. இதுக்கான காரணம் என்னென்னாக்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு ஒருத்தங்களை நீங்கள் வேலைக்கு எடுக்கிறீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா பரிதாபமாக உங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா பரிதாபமாக ரொம்ப கால் உழுகாத குறைய சேர்றாங்க. நீங்கள் வந்து ஜால்ரா போடுறவங்களுக்கு தான் நம்புகிறாங்க. இந்த காலத்தில் நல்லா ஒரு பத்து ஏக்கரை காடு வச்சுருக்கிறவங்க வேலைக்கு சேர்த்துறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல நம்மளுக்கு ஈக்குவலான சமுதாயமாக, நம்ம சத்திரியர் இனமாக, நல்ல பையனாக சத்திரியர் இனமாக அப்படின்னெல்லாம் பார்க்குறதே கிடையாது. எப்படின்னா அவங்களுக்கு ஜால்ரா போடுறாங்கல்ல, இப்போது கால் விழுந்து இப்படி சாமி எங்களை வேலைக்கு சேர்த்துங்க சாமி, வேலை இல்லாமல் இருக்குதுங்க சாமி, ரொம்ப பஞ்சங்க சாமி, நம்ம எங்களை கொ அங்கேருந்து துரத்தி விட்டாங்க சாமி, எங்கள் ஊர்லேருந்து துரத்தி விட்டாங்க சாமி அப்படின்னு சொன்னதையுமே நம்ம உடனே ஐயோ பாவம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாங்களே, இவங்களுக்கு நம்ம வேலை கொடுக்கணும், நம்ம இவங்களை வேலைக்கு சேர்த்திக்கலாம். இப்போ எங்கள் பகுதியிலேயே இப்போ நிறையா பேர் தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் தோட்ட பணியாளர்களாக இங்கேயே இந்த சைடே நிறைய பேர் தோட்ட பணியாளர்களாக இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தோட்ட பணியாளர்களாக இருக்கிறதுல நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் பேர் வந்து பார்த்திங்கன்னா சத்திரியர் அல்லாத உயர் ஜாதி சத்திரியர் அல்லா அல்லாதவங்க தான் இருக்கிறாங்க. அதுக்கான ரீசன் என்ன? எப்படின்னா நல்லவனாக பார்க்குறதில்ல, நமக்கு ஈக்குவலான சமுதாயமாக இருந்தால் நம்ம வந்து தப்பு பண்ண மாட்டான்னு ஒரு நினைக்கிறதில்ல. யாரோ ஒரு இது இப்படி வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு இப்போ அந்த திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்லடத்துக்கிட்ட இப்போ கொலையான்றவங்க கூட அவர் வந்து பார்த்திங்கன்னா இறந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. ஐடி கம்பெனியில் வேலை வந்தங்காட்டி என்னென்னா அவங்களுக்கு ஜாதி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உணர்வெல்லாம் பெருசாக இருக்காது. அதனால பொத்தாம் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு சேர்த்திருக்கிறாங்க. வேலைக்கு கால் ரொம்ப கெஞ்சி வேலைக்கு சேர்த்துறங்காட்டி வேலைக்கு சேர்த்து அங்கே சேர்ந்த இடத்துல வந்து திருட்டு வேலை பண்ணிருக்கிறாங்க. திருட்டு வேலை பண்ணங்காட்டி அவங்க வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. நீக்கினங்காட்டி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கொலை பண்ணிட்டாங்க. அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வண்டி விட்டு கொடூரமாக இது வண்டி விட்டுட்டாங்க. தயவு செஞ்சு அதனால் நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்கன்னா நம்ம வந்து யோசிச்சு பாருங்கள். இப்போது ஒருத்தங்க உங்கள்கிட்ட வேலைக்கு வராங்கன்னா நீ எந்த சமுதாயம்னு ஃபஸ்ட்டு தயவு செஞ்சு கேட்டுட்டு தான் வேலைக்கு சேர்த்தோம். நீங்கள் நம்மளுடைய சத்திரியர் இனமானு தெரிஞ்சுக்கங்க ஃபஸ்ட்டு. இப்போது எந்த ஊருன்னா ஒரு உதாரணமாக சொன்னால் மதுரையோ இல்லைன்னா விழுப்புரமோ இல்லை தருமபுரியோ அப்படின்னு சொல்லி ஒரு மாவட்டங்கள் சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த சமுதாயம்னு அவங்ககிட்ட கேளுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ச வன்னியர், தேவர், செட்டியார், நாய்க்கர், கவுண்டரு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துங்க, தப்பே இல்லை. வன்னியர், தேவர், கவுண்டரு, செட்டியார், நாய்க்கர், யாதவரையும் கூட சேர்த்துங்க, தப்பே இல்லை. ஆனால் வந்து இப்போது அவங்க மேக்ஸிமம் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு நீதி நேர்மையாக இருப்பாங்க, கொஞ்சம் இதாக இருப்பாங்க. நீங்கள் வந்து அதை முழுசாக கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு எண்பது பர்சன்டேஜ் இந்த சமுதாயம்னு சொல்லையிலே கன்ஃபார்ம் ஆயிரும் நல்லவங்கன்னு. அதுக்கப்புறம் முழுசாக கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அந்த பகுதியில் இருப்பாங்களே நம்ம சமுதாயத்தை சேர்ந்த, இப்போ தேவர்னா இப்போ ஒரு தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெரிய மனுஷங்க இருப்பாங்களே, பிரசிடென்ட்டு, கவுன்சிலரு. இப்போ பிரசிடென்ட்டுங்கிறத விட பிரசிடென்ட் பாருங்க, ஏன்னா கவுன்சிலருங்க கூட திராவிட கட்சிகளுக்கு சப்போர்ட்டாக இது பண்ணி எல்லாம் இது பண்ணுவாங்க. கொஞ்சம் பிரசிடென்ட் வந்து கரெக்டாக இருப்பாங்க. இல்லைன்னா அந்த ஊர் பெரிய மனுஷங்க அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கொடுத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவாதம் கொடுக்க சொல்லுங்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவாதம் கொடுத்ததையுமே இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிரு. தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு சேர்த்துனீங்கன்னா உங்களுடைய விவசாய நிலமும் பாதுகாக்கப்படும், உங்களுடைய உயிரும் பாதுகாக்கப்படும், உங்கள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வேலையும் நடக்கும். ஆனால் அதை விட்டு போட்டு நீங்கள் ஐயோ எவனோ ஒருத்தன் வர இப்போது கால் விழுகிற பாவம் நமக்கு சாமி எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் சாமி எங்கள் ஊர்லேருந்து துரத்தி விட்டாங்கோ. இந்த சைடு எப்படின்னாங்க, இந்த சைடு பகுதியிலேயே தேவர்னா ஒரு வில்லங்க ரேஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய பேர் இந்த சத்திரியர் சமுதாயங்கள் எல்லோரும் அல்லாதவங்களாம் பார்த்து ம மதுரை சைடு, திருநெல்வேலி சைடு வந்து இங்கே அங்கே அங்கேருந்து வந்து இங்கே குடியிருக்கிறாங்க. அவங்க எப்படி வந்து பார்த்திங்கன்னா விதைச்சிருக்கிறாங்கன்னா, தேவருங்கன்னா ஒரு கொலகாரங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க. தேவருக்கு வந்து கொலகாரங்கன்னெல்லாம் கிடையாது. போர் செஞ்ச குடியில் இருக்கிறவங்க யாருமே ஒரு தப்பை த தப்பை கண்டா தட்டி கேட்கத்தான் செய்வா. இப்போ அங்கே இவி அங்கேருந்து இங்கே வந்து இருக்கிறாங்கள, இப்போ சத்திரியர் இனம் அல்லாதவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா அங்கே ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க. மதுரை சைடோ ராமநாதபுரம் சைடோ தப்பு பண்ணவங்க தான் மேக்ஸிமம். அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியர் அல்லாதவங்க இங்கே வராங்கன்னா வந்திருப்பாங்கன்னா தப்பு பண்ணிட்டு தான் அங்கே வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. நல்லாவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா இப்போது ஃபஸ்ட்டு அங்கேயே முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப வறட்சியாக இருக்குது. இப்போது தருமபுரி சைடு, விழுப்புரம் சைடு, அப்புறம் ராமநாதபுரம் சைடு, திருநெல்வேலி சைடெல்லாம் ரொம்ப வறட்சியான பகுதி. சரி வேறு வழி இல்லை அப்படிங்கிறக்காக இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு பொழைக்கிறதுக்கு வருவாங்க. மேக்ஸிமம் தேவராக தான் இருப்பாங்க. இப்போது தேவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கிறாங்கன்னா இப்போ நீங்கள் வந்து இப்போது ஓகே நீங்கள் எந்த சமுதாயம் தேவர்னு சொன்னதையுமே தேவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படி அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனுஷங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பேசிட்டு போகல இப்படி வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்களா இவங்க அப்படின்னு சொல்லி கேட்டது ஓகேன்னு சொன்னதையும் உடனே சேர்த்துங்க, தப்பு இல்லை. ஆனால் எந்த சமுதாயம் நீங்கள் கேட்காம சத்திரியர் இனம் இல்லாத வேறு யாராச்சும் நீங்கள் சேர்த்துனீங்கன்னா உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. உண்மையை சொல்கிறேன் நான், உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா அங்கேருந்து ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணவங்க தான் இங்கே இருப்பாங்க, இங்கே வந்து இருப்பாங்க. நம்ம சைடே ஒன்றும் இல்லை. இங்கேயே எனக்கு ரொம்ப ஆத்திரமாக இருக்குது. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா சத்திரியர் இனம் அல்ல அல்லாதவங்கள இந்த சைடே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சைடு, விழுப்புரம் சைடு, அந்த இந்த தருமபுரி சைடு இருந்தெல்லாம் வந்து இங்கே குடி வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கே அதிகாரம் செய்கிற அளவுக்கு வளர்ந்துட்டானுங்க. எங்கள் இப்போ என்னையவே வந்து நான் சமுதாய ரீதியாக நான் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு போகிற ஒரு சில ஊர்களுக்கே என்னை வந்து என்னையவே இப்போது நம்ம ஆண்டாண்டு காலம் இருக்கக்கூடிய சத்திரியரின சொந்தங்கள் இல்லை ஒன்றும் சொல்கிறது இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஊர்லேருந்து வந்துட்டு ஒருத்தங்க வந்து பார்த்திங்கன்னா சத்திரியரினமே கிடையாது, திருநெல்வேலி சைடுலேருந்து வந்திருக்கிறா. என்னை வந்து பார்த்திங்கன்னா என்னை ஊருக்குள்ளார வர வேண்டாங்கிறா. நம்மளை மிரட்டுற, எப்படி எங்கள் ஊருக்குள்ளார வரலான்னு. அவனோட ஊரே திருநெல்வேலி. சத்திரியனமும் கிடையாது, தேவரும் கிடையாது, செட்டியாரும் கிடையாது, நாயக்கரும் தெரியாது. சத்திரியனம் இல்லாத ஒரு தாழ்ந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தன் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா சத்திரியனம் மேலே தாழ்ந்த ஒருத்தன் என்னை வந்து பார்த்திங்கன்னா வர வேண்டாங்கிற ஊருக்குள்ளார. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிகாரம் பண்ணுற அளவுக்கெல்லாம் வளர்ந்துட்டாங்க. நீங்கள் தயவு செஞ்சு சிந்திங்க. நீங்கள் வந்து இனிமேலாச்சும் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு எடுக்கிறீங்கன்னா கவனமாக வந்து இது வண்டி செயல்படுங்க. நீங்கள் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுத்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.